வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. இந்திய சமூகத்திற்கு போராடும் ஒரு அரசியல் வாகனம் ம.இ.கா கட்சியே தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் சூளுரை. தேசம் செய்திகள் குணலன் மணியம், ரேவதி குணாலன், ஒளிப்பதிவாளர் ஹரி ஸ்ரீனிவாஸ். நம் இனத்திற்காக போராடும் ஒரு அரசியல் கட்சி வாகனம் ம.இ.கா என்று அதன் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் சூளுரைத்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் இந்திய சமுதாயத்திற்காக போராடும் ஒரு கட்சியாக ம.இ.கா தோற்றுவிக்கப்பட்டது. அந்த இலக்கிற்காக இன்றளவும் பாடுபட்டு வருவதாக ம.இ.கா முன்னாள் மூத்த தலைவிகளின் ஒன்று கூடல் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய போது தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு கூறினார்.
மரியாதை எப்படி கொடுக்கணும்னு கற்றுக் கொடுத்து தான் தலைமைத்துவத்தை உருவாக்கின கட்சின்னா ம.இ.கா. அது அநியாயமாகவே இருக்கட்டுமே, நாங்கள் கட்டுக்கோப்பாக தான் இருக்குன்னு. ஏன்னா யாரையுமே மரியாதை குறைவாக பேசிவிட்டால் அந்த கட்சி யாரு முன்னாலும் நின்ன சரித்திரம் இல்லை. தலைவி சொன்ன மாதிரி இந்த நிகழ்ச்சியின் தலைவி எதுவுமே எதிர்பார்க்காமல் செஞ்சாங்க. மகளிர் மட்டும் இல்லை, மகளிர் எந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்காதவங்க. ஆனால் அதில் கூட இருக்கிற
கடந்த காலம் தொட்டு நம் இனத்திற்காக போராடும் ஒரு கட்சி ம.இ.கா செயல்பட்டு வருகிறது. யார் என்ன சொன்னாலும் இந்திய சமுதாயத்திற்காக போராடும் அதன் கொள்கையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்கவில்லை என முன்னாள் மகளிர்களின் சேவைகளை நினைவு கூர்ந்த தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவ்வாறு தெரிவித்தார்.
இளைஞர்கள், தலைவர்கள் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, அதாவது நம்ம இனத்துக்கு ஒரு நம்ம இனத்துக்கு போராடுன்னு மற்றவங்க மற்ற மற்ற இனத்தில் நம்மளுக்கு அந்த சுதந்திரம் மட்டும் இல்லை, சுதந்திரத்துக்கு பிறகு எது எது கிடைக்கணுமோ அதுக்கெல்லாமே ஒரு போராட்டம் கொடுக்கணும்னு சொல்ல உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம்.
ம.இ.காவின் மூத்த தலைவிகள் சேவைகள் இன்றளவும் தொடர்கின்றன. அன்று தொட்டு இன்று வரையில் ம.இ.கா இந்திய மக்களின் நலனுக்காக பாடுபட்டு வருவதை யாரும் மறுக்க முடியாது.
யார் யாரு மற்ற மற்ற இன கட்சியில் இருந்தவங்க எல்லாமே இன்னைக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லி இன்னைக்கு புரட்சியாக பேச பார்க்குறாங்க. ஓ, ஒரு இந்தியர் கட்சி இருக்குன்னு. அப்போ நம்ம இந்தியா கட்சியாக எல்லாமே விநாயகர் கட்சியாக இருந்தோம், எதுவுமே போராடலையா, எல்லாமே திருடி தின்னுக்கிட்டு இருந்தோமா? டேய், அப்படி ஏன்டா எங்களால் வழி விட்டுருக்கீங்க பிடிச்சி போடாம? மாய்க்காக்காரனை திருடனு திருடனு திருடன்னு சொன்னவனுங்க எல்லாம் ஓட்டிட்டானுங்க. நாங்களும் வெளியே இருந்துக்கிட்டு தான் இருக்கோம். சரி, எங்களை பிடிச்சி தான் போடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டுறானுங்க. ஆனால் உங்களோட வேலை குடும்பத்தை சீர்படுத்தி இந்த சமுதாயத்தில் என் குடும்பமும் ஒரு நல்ல குடும்பம், என்னோட குழந்தைகள் பேர பிள்ளைங்கள் எல்லாமே நல்ல ஒரு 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 இளைஞராக வராங்க.
கொண்டுட்டு வருதலெல்லாம் உங்களுக்கு தான்.
யார் என்ன சொன்னாலும் ம.இ.காவும் ம.இ.கா தலைவர்களும் குறிப்பாக ம.இ.கா மூத்த தலைவர்களின் பங்களிப்பை யாரும் மறந்துவிட முடியாது. தான்ஸ்ரீ தேவகி கிருஷ்ணன், வள்ளி முத்துசாமி, டாக்டர் லீலா, கமலா கணபதி, ஜெயா பார்த்திபன், ஜதின் படுக்கா கோமலா கிருஷ்ணமூர்த்தி தொடங்கி இந்நாள் தலைவர்கள் வரை மக்களுக்காக பாடுபட்டு வருகின்றனர். ம.இ.கா மூத்த தலைவர்களின் ஒன்று கூட நிகழ்வு ஒன்று ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் ம.இ.கா நேதாஜி மண்டபத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் உரையாற்றினார். இதுபோன்ற ஒன்று கூடல் நிகழ்ச்சியை மாநில ரீதியாக நடத்துங்கள், அதற்கான உதவிகளை நான் செய்கிறேன். இதுபோன்ற நிகழ்ச்சிகள் கட்சியின் போராட்டத்திற்கு ஒரு ஊன்றுகோலாக அமையும் எனவும் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
எல்லா மாநிலமும் நீங்கள் போய் சென்று இதை தொடர்ந்து செய்கிறதுக்கு அதுக்குள்ள வேலை எல்லாமே பண உதவி எல்லாமே நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ இருக்கிற மகளிரை சேர்த்துக்குங்க. அவங்க நினைக்கிறேன் மகளிர் பகுதி தலைவி இந்தியாவுக்கு போயிட்டாங்க நினைக்கிறேன், துணைத் தலைவிலாம் வந்திருக்கிறாங்க. Please assist them, because if you don't less you don't assist them, then I'm so sorry that you all be left out.
இந்நிகழ்ச்சியில் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பதினைந்தாயிரம் வெள்ளி ரொக்க பணத்தை நன்கொடையாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான மூத்த மகளிர் தலைவிகள் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.